Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் நிமோனியா வைரஸ். அதாவது நம்ம சென்னை வடபழனியை சார்ந்த சஞ்சனா ஸ்ரீன்ற ஆறு வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தை இந்த வைரஸ்னால இறந்துருக்குங்க. ஆமாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சஞ்சனா ஸ்ரீயோட அப்பா வந்து வடபழனியில் ஈரோடு சேர்ந்தவர். வடபழனியில் ஒரு வாடகை வீடு எடுத்து அவரோட மருத்துவத்தை செஞ்சுட்டு வராரு. அதாவது அவருக்கு கல்லீரல் பிரச்சனை இருக்குது. அந்த கல்லீரல் பிரச்சனை இருக்கிறதுனால வடபழனியில் ஒரு மருத்துவமனையில் அவர் செக்கப்புக்கு போயிட்டு வர்றதுக்காக இங்கே வாடகை வீடு எடுத்து இருக்கார். இப்படி வாழ்ந்துட்டு வரப்போ சஞ்சனா ஸ்ரீக்கு பிறந்த நாள் வருது. அந்த பிறந்த நாளுக்காக அவருங்க அப்பாவை முடியாத அளவு இல்லையா, அதனால் அந்த ஊர்லேருந்து அந்த குழந்தைய இங்கே கூட்டிகிட்டு வராங்க. அப்படி கூட்டிகிட்டு வர குழந்தைக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆகுது. ஊர்லேருந்தே உடம்பு சரியில்லாமல் தான் வராங்க, கடுமையான ஃபீவரில். அந்த ஃபீவரோட இங்கே பிறந்த நாள்னால அவங்க தாய் தந்தையினர் என்ன பண்ணியிருக்காங்க, பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்படி மெரினா பீச் கடற்கரைக்கு போயிட்டு அங்கே இருக்க கடல் உணவுகள், அதாவது மீன் உணவுகள், இந்த மாதிரி உணவுகளை விளையாட்டு பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படி வாங்கி கொடுக்கும் போது அந்த குழந்தையும் அதை சாப்பிட்ருக்கு. அடுத்தது வீட்டில் வந்து தூங்க வச்சுருக்காங்க. கடுமையான ஜுரம் வந்திருக்கு. அந்த ஜுரத்துக்கு மூலியமாக இவங்க மருந்து மாத்திரைகளை கொடுத்து உறங்க வச்சுருக்காங்க. மறுநாள் காலையில் தாங்க பார்த்தா அந்த குழந்தை வந்து அதாவது வாயில் ரத்தத்தோடையும் அதாவது காதுலேயும் ரத்தம் வடிகிற மாதிரி இருந்திருக்கு. உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்படி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோடனே மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, ஆல்ரெடி இவங்க இறந்துட்டாங்கன்னு. எவ்வளோ ஒரு துயரமான சம்பவம் பாருங்கள். கேட்கும் போது நம்ம நெஞ்சையே பதற வைக்குது. அதுவும் ஆறு வயது குழந்தை, ஈரோட்டில் இருந்த குழந்தை சென்னைக்கு வந்து இறக்கணுன்றது விதி இருக்குங்க. ஆமாங்க, இதுக்கு காரணம் நான் அதாவது பார்த்துட்டு மருத்துவர்கள் வந்துட்டு ஆஸ்பிரேஷன் நிமோனியான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வைரஸ் தான் இந்த குழந்தைக்கு இறப்புக்கு காரணமாக இருக்குன்னு. ஆனால் மருத்துவர்கள் இன்னும் தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஆஃப்டர் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தான் இறுதியான முடிவுகள் என்ன, என்ன தொற்றுனால இந்த குழந்தை இறந்தாங்கன்னு சொல்ல முடியும். இப்போ இந்த ஆறு வயசு பெண் இறந்தது காரணம் நிமோனியான்ற வைரஸாக இருந்தாலும் என்ன வைரஸ்ன்றது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு மிக தெளிவாக சொல்லுவாங்க. இப்போ இந்த வைரஸ் வந்து யார் யாருக்கு பாதிக்கப்படலாம்னா, அதாவது குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும். ஏன்னா இவங்களுக்கு தான் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். இப்போ இவங்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அதாவது நம்ம கோவிட் டைமில் எப்படி மாஸ்க் அணிஞ்சிட்டு பப்ளிக் பிளேஸில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணோமோ அதே மாதிரி இப்போயும் மாஸ்க் அணிகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ கால சூழ்நிலை மாறி வருது. அதாவது இன்னும் மழை காலங்கள் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் வெயில் வெப்பமும் இருக்கும், குளிரும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம சுடுதண்ணி அருந்துவது மிகச்சிறந்தது. ஸோ நம்மளும் சரி, நம்ம தான் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளும் அலட்சியமாக இருந்துடக்கூடாதுங்க. சுடுதண்ணியை உண அருந்தணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொது இடங்களில் மாஸ்க்கை, நம்மளுக்கு சளி இருமல் காய்ச்சல் இருந்தால் நம்மளும் மாஸ்க் போட்டுக்கணும். ப வேறு ஒருத்தர்கிட்டேருந்து தொற்று ஏற்படாமல் உஷாராக இருக்கிறதுக்கு நம்மளும் மாஸ்க் அணிகிறது ரொம்ப நல்லது. அதனால் ஒவ்வொருத்தரும் மாஸ்க் அணிகிறது ரொம்ப ஒரு கட்டாயமான விஷயமா இப்போ பார்க்கப்படுது. ஏன்னா இந்த வைரஸ் அந்தளவுக்குங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அவங்க பெற்றவங்களோட நிலைமை. அவரே உடம்பு முடியாதவராக இருக்கார். அவர் அந்த பிறந்த நாளைக்கு அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்து அந்த குழந்தையும் இறப்புக்கு தான் காரணன்றது எவ்வளோ கொடுமையான விஷயமா இருக்கும். உடல் முடியாதவருக்கு மனவேதனையும் வந்துருச்சுங்க. ஆல்ரெடி மனசோர்வில் தான் இருந்திருப்பார், கல்லீரல் பிரச்சனையில். இன்னும் இது ஒரு டாக்டர் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, நுரையீரல்ன்றது வந்து நுரையீரல் ரொம்ப சாஃப்டானது, மென்மையானது. அது வந்து காற்று போகிறதுக்காக தான் கடவுளோட படைப்பில் இருக்குது. ஆனால் அப்படியாப்பட்ட இதில் இந்த உணவுகளோ, அதாவது தூக்கத்தில் அந்த பெண் குழந்தை வந்து ஏதாச்சும் உணவை ஜீர்ணிக்க முடியாமல் ஆல்ரெடி ஃபீவரில் இருந்தாங்க இல்லையா, அதனால் மீன் சார்ந்ததோ இந்த மசாலா போன்ற ஐட்டங்களை சாப்பிட்டதுனால ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டு தூக்கத்திலே படுத்துக்கிட்டே இருக்கும்போது வாந்தி எடுத்தால் என்ன ஆகும், அந்த நுரையீரலுக்குள்ளே தான் போகும். அந்த காற்று போகக்கூடிய மென்மையான நுரையீரலில் இந்த வாந்தி அந்த மாதிரி போகிற விஷயங்கள்னால அது வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால் கூட இது வந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. எனிவே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஏன்னா புதுசு புதுசாக வியாதிகள் வருது. அதுக்கு சிறந்த மாத்திரைகள் மருந்துகள் நம்மக்கிட்ட இருக்கான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். அதாவது சிறப்பான மருந்து இது சாப்பிட்டா இது சரியாகும்னு எந்த மருந்துமே கிடையாது. நம்ம இயற்கையான மருந்துகளை, அதாவது நல்ல கஷாயங்களை, இந்த மாதிரி விஷயங்களை வீட்டில் இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டு நம்மளும் கொஞ்சம் இந்த மாஸ்க் போன்ற விஷயங்களை அணிஞ்சு எல்லாருக்கும் நன்மை நம்மளுக்கும் நன்மைன்றதை மறந்துடாமல் செயல்படுத்துங்க. இதனால் இந்த நிமோனியா வைரஸ்லேருந்து நம்ம தப்பிச்சு ஒதுங்கி இருப்போம். எப்படியாச்சும் இதிலேருந்து நம்ம மீண்டு வரணும். கோவிட்லேருந்தே நம்ம மீண்டு வந்துட்டோம். அதனால் இதில் மீண்டு வர்றது பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து நம்மளோட சுகாதாரமும் சுற்றுச்சூழலையும் நம்ம பாதுகாக்க நம்ம மெயினாக மாஸ்க் அணிவது நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.